வணக்கம் viewers, welcome to Kanchana gardening. இன்றைக்கி சூப்பரான மட்டன் குழம்பு எப்படி பண்ண போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இந்த அரை கிலோ மட்டனை நல்லா ஒரு 4-5 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அந்த குக்கரில் போட்டுட்டு அந்த மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணியை வச்சுடுங்க. அதோட கொஞ்சம் ஒரே ஒரு வெங்காயம், பெப்பர் தூள், கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு போட்டுட்டு இந்த குக்கரை மூடி வச்சுடுங்க. மட்டன்னாலே வந்து ஒரு சில மட்டன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஒரு சில மட்டன் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ மட்டனை வந்து நான் 8 விசில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு மீன்வாயில் நான் இன்னொரு ஒரு குக்கரில் வந்து ஆயிலை ஊற்றி வச்சுட்டேன். இதில் வந்து பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி 3 கட் பண்ணி வச்சுக்கிறேன். 2 பச்சை மிளகா வச்சுருக்கேன். ஆயில் உங்களுக்கு எவ்வளோ தேவை, கம்மியானா கம்மி, நான் ஓரளவு மீடியமாக ஊற்றுவேன். ஸோ ஆயில் ஊற்றிட்டு இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு போட்டுட்டு வெங்காயத்தை போட்டுட்டு பச்சை மிளகாவை போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதை வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷ் கலரில், கோல்டன் கலர், நல்லா சாஃப்டாக ஆகுற வரைக்கும் நல்லா போட்டு இப்படி கலரிக்கிட்டே இருங்க. நான் வந்து எப்பவுமே ஹுட் ஸ்டிக்கில் தான் இந்த மாதிரி கலரிட்டே இருக்கேன். அப்போ தான் எனக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக வேகும். அப்போது அதனால் நம்மளுக்கு வந்து அந்த வெங்காயம் ரொம்ப சாஃப்ட்னஸ் ஆகிடும். அதே மாதிரி இது கூட நான் வந்து ஒரு முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இந்த மட்டனோட இந்த உருளைக்கிழங்கையும் முருங்கைக்காயும் சேர்க்க போகிறேன். இதோட டேஸ்ட்டு வந்து இந்த மட்டன் குழம்புல இறங்கும் போது மட்டன் குழம்பு இன்னுமே ரொம்ப சுவையாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்கும் போது இன்னுமே நல்ல ஒரு அரோமா கிடைக்கும். அந்த வாசனையே நம்மளுக்கு வந்து அந்த மட்டன் குழம்பு சாப்பிட்ணுன்ற ஆர்வத்தை தூண்டுற அளவுக்கு இருக்கும். இப்போது கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டுட்டு, தக்காளி வந்து இப்போல்லாம் ரொம்ப பழமாக வரதில்லை, ஒரு மாதிரி ஹார்டாக தான் இருக்குது. ஸோ தக்காளியை வந்து கையிலையே கொஞ்சம் பிசைஞ்சா மாதிரி அப்படி பிழிஞ்சு நம்ம தக்காளியை வந்து இதோடு சேர்த்துப்போம். தக்காளியை நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. வதக்கிக்கிட்டே இருக்கும்போது அந்த தக்காளிக்கு தேவையான மஞ்சள் பொடியும் இதோடு சேர்த்து போட்டுட்டு நீங்கள் வதக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா அந்த ஃப்ளேவர் கொடுக்கும். நல்ல சாஃப்ட்னஸ் ஆகிற வரைக்குமே நம்ம கலரிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி மட்டன் குழம்பு நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடும் போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அரோமா கிடைக்கும். இந்த உருளைக்கிழங்கு முருங்கைக்காவோட ஃப்ளேவர் வந்து இந்த மட்டன் குழம்புல நல்லாவே இறங்கியிருக்கும். ஒரு சில மட்டன் வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விசில் போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுக்கிற குழம்பு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் நேரம் வதக்கிட்ட பிறகு அந்த பச்சை வாடை போயிட்ட பிறகு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கலரி விட்டுருக்கேன். கொஞ்சம் பாயில்டாக அந்த வாட்டர் வந்து கொஞ்சம் பாயில் ஆகட்டும். அது வரைக்கும் இந்த மாதிரி நம்ம விட்டு வைப்போம். மீன் வயல் ஒரு மிக்சியில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, சோம்பு போட்டு அதையும் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதையும் நம்ம இந்த குழம்புலோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். இது எதுக்காகனா குழம்பு வந்து தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டி பதத்தில் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா சுவையாக இருக்கும். ஸோ இன்னொரு குக்கரில் அந்த மட்டன் வெந்துடுச்சு. நான் வந்து தண்ணி வந்து குழந்தைங்களுக்காக குடிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். உங்களுக்கு தண்ணி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை வந்து மட்டன்லேயே அப்படியே போட்டு ஊற்றிக்கலாம். தண்ணி அதிகமாக ஆட் பண்ணாமல் அந்த ஜூஸையும் இதிலே போட்டுக்கோங்க. அதே மாதிரி மிக்சியில் வந்து லாஸ்ட்டாக நம்ம ஃபினிஷிங்க்கு தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். நான் வந்து ஒரு கால் முடி தேங்காய் எடுத்திருக்கிறேன். அது தேங்காய் பால் மட்டும்தான், அந்த சக்கையை தனியாக எடுத்துருங்க. நீங்கள் தேங்காவோடு சேர்த்து ஊற்றுனீங்கன்னா திப்பி திப்பியாக தெரியும். ஸோ நீங்கள் வந்து தேங்காய் பால் எடுத்து ஊற்றுங்க. அதுக்கப்புறமா நல்லா கலரி விட்டுட்டு, தேங்காய் பால் ஊற்றுறதுனால ரொம்ப நேரம் கொதிக்க விடாமல் சும்மா கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு அப்புறமா இறக்கிடுங்க. சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு, சுவையான ஒரு மட்டன் குழம்பு ரெடி.
இந்த குழம்பை நீங்கள் சாப்பாட்டுக்கும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா மறக்காமல் என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.